கனவுகள். கனவுகள் பற்றி இஸ்லாம் கூறுவது என்ன? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கனவுகள் மூன்று வகையா பிரிக்கலாம். நல்ல கனவுகள், கெட்ட கனவுகள், குழப்பமான தெளிவில்லாத கனவுகள். நல்ல கனவுகள் அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கும் நற்செய்தியாகும். கெட்ட கனவுகள் ஷைத்தான் புறத்திலிருந்து கவலையை ஏற்படுத்தும் கனவாகும். குழப்பமான தெளிவில்லாத கனவு நாம் என்ன கனவு கண்டோம் என்பதே தெரியாத குழப்பமான கனவுகளாகும். இதுவும் அர்த்தமற்ற கனவுகளையும் நாம் காணலாம். இதுவும் கூட கெட்ட கனவை போன்றதாகும். இது பற்றியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விளக்கியுள்ளனர். இதுவும் தன் உள்ளத்திலிருந்து மனிதன் காண்கின்ற கனவாகும். இதை நாம் பொருட்படுத்தாமல் அப்படியே விட்டுவிட வேண்டும். நல்ல கனவு கண்டால் மூன்று விஷயங்கள் செய்ய வேண்டும். இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்தது என்பதை உறுதியாக நம்ப வேண்டும். அல்லாஹ்வை புகழ வேண்டும். நமக்கு நன்மையை விரும்பும் நல்ல அமல்கள் செய்யும் சிறந்த ஒருவரிடம் அதை கூற வேண்டும். கெட்ட கனவு கண்டால் 8 விஷயங்கள் செய்ய வேண்டும். இந்த கனவின் தீங்கிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேட வேண்டும். ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேட வேண்டும். நமது இடது புறமாக எச்சி வராதவாறு 3 முறை துப்ப வேண்டும். தான் படுத்திருக்கும் முறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஷைத்தானின் தீண்டுதல் ஏற்படாமல் இருக்க ஆயத்துல் குர்சி ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த கனவால் நமக்கு எந்த தீங்கும் வராது என்பதை உறுதியாக நம்ப வேண்டும். எழுந்து 2 ரகாத் நஃபில் தொழுகை தொழ வேண்டும். முக்கியமாக கெட்ட கனவை பற்றி யாரிடமும் பிரஸ்தாபிக்க கூடாது. கெட்ட கனவு கண்டு இடையில் எழுந்தால் இந்த அனைத்து விஷயங்களையும் செய்ய வேண்டும். பலருக்கு காலையில் எழுந்து சில மணி நேரங்கள் கழித்த பிறகே கனவுகள் ஞாபகத்திற்கு வரும். அப்பொழுதும் அவர்கள் மேற்கூறப்பட்ட விஷயங்களை செய்து கொள்ளக்கூடாது. அப்பொழுதும் அவர்கள் மேற்கூறப்பட்ட விஷயங்களை செய்து. தூக்கத்தில் நாம் காணும் கனவுகள் பலிக்குமா? பகல் கனவு பலிக்காது, இரவு கனவுதான் பலிக்கும் என்று சிலர் கூறுவது சரியல்ல. நாம் எந்நேரத்தில் தூங்கினாலும் தூக்கத்தில் நாம் காணுவது கனவாகும். ஆனாலும் சஹர் நேரங்களில் காணப்படும் கனவுக்கு தனி மகிமைகள் உண்டு என்பதோட அதை பகல் கனவு, இரவு கனவு என்று நாம் பிரித்து பார்க்க தேவையில்லை. அனைத்து கனவுகளுக்கும் மேற்கூறிய சட்டங்கள் படிதான் செயல்பட வேண்டும்.
கனவு கண்டதாக பொய் சொல்வது கூடுமா? ஒருவர் கனவு கண்டதாக இல்லாத ஒரு விஷயத்தை பொய்யாக கூறுவதாலும் செய்ய முடியாத விஷயத்தை செய்ய சொல்லி சொன்னால் மறுமையில் தண்டிக்கப்படுவார். எனவே நான் இன்ன கனவு கண்டேன் என்று ஒரு கனவை பொய்யாக கூறுவதோ அல்லது கண்ட கனவை கூறும்போது நடுவில் இல்லாததை சேர்த்து கூறுவதோ மிகவும் கண்டிக்கத்தக்கதாகும். பொய்களிலேயே மிக பெரும் பொய் ஒரு மனிதன் தன்னை தந்தையல்லாதவருடன் இணைத்து நான் அவரின் மகன் என்று கூறுவதும், தன் கண்கள் பார்க்காத ஒன்றை அவை பார்த்ததாக கூறுவதும், இறை தூதர் சொல்லாத ஒன்றை அவர்கள் சொன்னதாக சொல்வதும் ஆகும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கனவுகளுக்கு விளக்கம் சொல்லலாமா? பார்க்கலாமா? கனவிற்கு விளக்கங்கள் உண்டு. ஆனால் விளக்கம் கூறுவதற்கு அதை பற்றிய ஆழ்ந்த கல்வி ஞானமும் மாசற்ற இரையச்சமும் அதிகம் தேவை. எனவேதான் இன்று கனவிற்கு சரியான விளக்கம் கூறக்கூடியவர்கள் சிலரை தவிர வேறு யாரும் இல்லை என்றே கூறலாம். கனவுகளுக்கு விளக்கம் தெரியாமல் ஒருவர் இல்லாத ஒரு விஷயத்தை பொய்யாக கூறுவதாலும் செய்ய முடியாத விஷயத்தை செய்ய சொல்லி சொன்னால் மறுமையில் தண்டிக்கப்படுவார். இறை தூதர்களின் கனவுகளில் ஷைத்தான் குறுக்கிட முடியாது. எனவே அவர்களுக்கு கனவில் வரும் கட்டளைகளும் இறைவனின் கட்டளையாக தான் இருக்க முடியும். அந்த அடிப்படையில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்ட கனவின் விளக்கம் பற்றி அல் குர்ஆன் வசனங்கள் குறிப்பிடுகின்றது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உறங்கிக் கொண்டிருந்த போது கனவில் ஒரு பால் கோப்பை என்னிடம் கொண்டு வரப்பட்டது. நான் அதிலிருந்து காலை தாகம் தீரும் அளவுக்கு அருந்தினேன். இறுதியில் அது என் உறுப்புகள் வழியே வெளியேறி வருவதை கண்டேன். பின்னர் மீதியை உமர் இப்னு அல் கத்தாபுக்கு கொடுத்தேன் என்று கூறினார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி குழுமியிருந்த மக்கள், இறைத்தூதர் அவர்களே, அந்த பாலுக்கு என்ன விளக்கம் கண்டீர்கள் என்று வினவினர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவு என்று பதிலளித்தார்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரன்.